நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் மணப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட மேலப்பேட்டப்பாளையத்தில் அருள் தரும் அம்பிகையாக திகழும் அருள்மிகு முத்தாலம்மன், அருள்மிகு சந்தியப்பன், அருள்மிகு காளியம்மன் ஆலய ஆவணி மாத திருவிழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி இரவு வடிசோறு நிகழ்வுடன் துவங்கியது. திங்கள் காலை பக்தர்கள் அக்னிச்சட்டி எடுத்தல், தீர்த்தக்குடம், பால்குடம் உள்ளிட்ட நிகழ்வுகளும், மாலை காவிரி ஆற்றிலிருந்து பக்தர்கள் புனித நீராடி பின்னர் கோவில் பூசாரி பூக்கரகங்களுடன் செல்ல அவருடன் வேல் பூசாரி மற்றும் உற்சவர் முத்தாலம்மன் சிறிய தூக்கு தேரிலும் வர, பின்னர் பக்தர்கள் பின்னே வந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள அக்னி குண்டத்தில் முதலில் கோவில் பூசாரி இறங்க, பின்னர் வேல் பூசாரியும் அதன் பின் வரிசையாக நின்று ஆண் பக்தர்களும் இறங்கும் நிகழ்வு நடைபெற்றது. செப்டம்பர் 2 கிடா வெட்டுதலும் மாலை மாவிளக்கு பூஜையும் செப்டம்பர் 3ஆம் தேதி மஞ்சள் நீராட்டுடன் திருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்து வருகின்றது. தஞ்சை மாவட்டம் சுந்தரநாடு வளமார்கோட்டை கிராமத்தில் அருள்மிகு சௌந்தரநாயகி அம்பாள் சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் சுந்தர நாட்டிற்குட்பட்டு 18 கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் சார்பில் பல லட்சம் ரூபாய் மதிப்பில் புனரமைப்பு பணிகள் செய்து முடிக்கப்பட்டு 4ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இதனை ஒட்டி 18 கிராமங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் ஊர் எல்லையிலிருந்து மயிலாட்டம், கரகாட்டம், தாரை, தப்பு இசையுடன் கிராம சாலைகள் வழியாக ஊர்வலமாக கும்பாபிஷேக யாகசாலை மண்டபத்திற்கு வந்தனர். தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை துவங்கியது. யாகசாலை பூஜையை தர்மயாதீனம் துவக்கி வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பங்காரம்பேட்டையில் உள்ள 500 ஆண்டுகள் பழமையான கண்கொடுத்த பெருமாள் என்னும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ நவநீத கிருஷ்ண பெருமாள் கோவில் குடமுழுக்கை முன்னிட்டு பாபநாசம் குடமுருட்டி ஆற்றங்கரையிலிருந்து யானையில் புனித நீர் எடுத்து வரப்பட்டது. இதில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் தலையில் முளைப்பாரியை சுமந்து முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் முன்பு முளைப்பாரிகளை வைத்து பெண்கள் கும்மி அடித்து கோலாட்டங்கள் ஆடி பாடி நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்பு நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் ஜோதி லட்சுமி, உதவி ஆணையர் ஹம்சன், ஆய்வாளர் லட்சுமி, அறங்காவலர் குழு தலைவர் தட்சிணாமூர்த்தி, அறங்காவலர்கள் தேவிகா ராஜா, ராஜா சௌந்தரராஜன், கணக்கர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் பங்காரம்பேட்டை அரையபுரம் கிராமவாசிகள், உபயதாரர்கள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நெல்லை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆவணி மூல திருநாள் கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 11 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கருவூர் சித்தருக்கு நெல்லையப்பர் காட்சி கொடுத்து சாப விமோச்சனம் பெறும் நிகழ்வு மானூர் அம்பலவான திருக்கோவிலில் நடைபெற்றது. முன்னதாக நேற்று முன்தினம் இரவு கருவூர் சித்தர் நெல்லையப்பர் கோவில் வாசலில் நின்று நெல்லையப்பா நெல்லையப்பா என கருவூர் சித்தர் அழைக்க சித்தரின் பெருமையை உலகிற்கு எடுத்துக்காட்டுவதற்காக நெல்லையப்பர் செவி சாய்க்காமல் இருந்ததால் கோபமடைந்த சித்தர் ஈசன் இங்கு இல்லை, எருக்கு எழுக என சாபம் கொடுத்துவிட்டு நெல்லையை அடுத்த மானூர் அம்பலவான சுவாமி கோவிலுக்கு எழுந்தருளினார். ஆவணி மூலமன்று பேரொளியாய் நெல்லையப்பர் காட்சி கொடுக்க இதனால் மகிழ்ந்த சித்தர் எனக்கு காட்சி கொடுத்த ஆவணி மூல திருநாள் அன்று ஒவ்வொரு வருடமும் காட்சி தர இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். அதன்படி ஆவணி மூல திருநாளின் 11வது நாளான நேற்றிரவு கருவூர் சித்தரை அழைத்து வர சுவாமி சந்திரசேகரர், பவானி அம்பாள், பாண்டியராஜா, சண்டிகேஸ்வரர், தாமிரபரணி அம்பாள், அகஸ்தியர், குங்கிலிய நாயனார் ஆகியோர் பல்லக்கில் நெல்லையப்பர் கோவிலில் இருந்து மானூர் அம்பலத்திற்கு எழுந்தருளினர். மானூர் அம்பல தெருவில் சுவாமி நெல்லையப்பர் கருவூர் சித்தருக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்வும் தொடர்ந்து திருக்கோவில் அம்பலத்தில் அடிக்கு 1000 பொன் கொடுப்பதாக கூறி கருவூர் சித்தரை திருநெல்வேலிக்கு அழைக்கும் திருவிளையாடல் ஓதுவா மூர்த்திகளால் பாடப்பட்டது. நெல்லையப்பர் தரிசனம் பெற்ற கரூர் சித்தர் தன் சாபத்தை திரும்ப பெற்றுக் கொண்டார். இந்த திருவிழாவில் பக்தர்கள் குடும்பத்துடன் சுவாமி அம்பாள் கருவூர் சித்தரை தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மலையடிவாரத்தில் உள்ள முருகமலை கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ மும்மூர்த்தி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பிரதி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ சரஸ்வதி சமேத சதுர்முக பிரம்மாவிற்கு சகல தோஷ நிவர்த்தி மற்றும் திருமண தடை நீங்கவும் யாக பூஜை நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் சரஸ்வதி பிரம்மா சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பலவித திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சரஸ்வதி பிரம்மா வண்ண மலர்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் சுவாமி பக்தர்களுக்கு காட்சி தந்தனர். அதனைத் தொடர்ந்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ராதாஷ்டமியை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் பஜனை பூஜைகள் மற்றும் கோலாட்டம், கும்மி பாட்டு பாடி கும்மி அடித்தும் நடனமாடியும் சிறப்பு வழிபாடு செய்தனர். கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கண்ணார் தெருவில் பழமை வாய்ந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் 4ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு நேற்று யாகசாலை பூஜைகள் துவங்கின. நேற்றிரவு முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்ற நிலையில் இன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு யாகங்கள் செய்யப்பட்டது. இரண்டாம் கால யாகசாலை பூஜைகளை திருவாவடுதுறை ஆதீன 24வது மடாதிபதி ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்று துவக்கி வைத்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுரை ராஜராஜேஸ்வரர் ஆவணி மூல நட்சத்திரத்தில் சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த நாளை முன்னிட்டு மூலவருக்கும் ராஜராஜேஸ்வரருக்கும் பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் மற்றும் ஹோமத்தில் வைக்கப்பட்ட கலச நீரால் மகா அபிஷேகமும் நடந்தது. தொடர்ந்து மூலவர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கும்ப தீபம், அடுக்கு தீபம் மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் ரெட்டணை வாணிய சமுதாயத்தினர் செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் அடுத்த வள்ளிபுரம் கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு வேதநாயகி அம்பாள் சமேத தான்தோன்றீஸ்வரர் ஆலயம். இந்த சிவாலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா வருகிற வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு இன்று மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து பக்தர்கள் புனித தீர்த்தம் எடுத்து வந்து நாமக்கல் நகரிலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளத்துடன் குதிரைகள், பசுக்கள் முன்னே வர அலங்கரிக்கப்பட்ட சிவன் பார்வதியுடன் பல்வேறு வீதிகள் வழியாக பக்தர்கள் தீர்த்த குடத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வந்தடைந்தனர். இந்நிகழ்வில் ஏராளமான பெண்கள் மற்றும் பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்து வருகின்றது.